ஹாய் மாம்சே, மாம்சே, அட மாம்சே, ரொம்ப ரொம்ப டைட்டா போடாத.
ஆடாம இல்ல. என்ன என்ன டைட்டா போட? 46 இன்ச் பாடி வச்சுட்டு டைட்டா போடாத, லூசா போடாத. ஒழுங்காரு.
மூச்சு வர முடியலப்பா. ஐயோ
ஆண்டி, ஆண்ட்டி, என்ன ஆண்டி பண்ணிட்டு இருக்கீங்க? எங்க அவரை காணோம்?
அது மறுபடியும் ஒரு ஃப்ராக்சர், மறுபடியும் ஒரு ஆபரேஷன்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, இந்த டாக்டர் இன்ஸ்டால்மெண்ட்ல தான் ஆபரேஷன் பண்றாரு.
அது இருக்கட்டும், நான் சொன்னேனே ஒரு மேட்டர், அதை பத்தி திங்க் பண்ணியா?
ஆண்டி, அது வந்து நான் நேற்று ராத்திரி ஃபுல்லா திங்க் பண்ணேன். ஆண்ட்டி இவர் என்ன மொறச்சி மொறச்சி பாக்குறாரு.
ஏய், when you turn that side, yeah.
My
அது இல்ல ஆண்டி, நாம ரெண்டு பேரும் கொஞ்சம் தனியா பேசணும். அவர் வெளியே போக சொல்லுங்க.
You go out, yeah.
என்னை வா நானா மையா?
Yes, yeah. Yeah, yeah. Yeah, yeah. You go out, yeah.
இங்க பாரு, நான் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு பாதுகாப்பு. ஆண்டியோட ரேஞ்சு தெரியாம பேசிட்டு இருக்கிற, அது பாயும் புலி. இங்க பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல பேய் அரைஞ்ச மாதிரி ஒரு அலற சத்தம் கேட்கும், பார்த்து நடந்துக்க. மேடம், மேடி, அவங்க அப்பன் தாடி.
ஆண்டி, அது வந்து நேற்று ராத்திரி எல்லாம் நீங்க சொன்னதை நான் நினைச்சு பார்த்தேன். நானும் அவரை
லவ் பண்ணுது. ஓ, I'm so lucky. இந்த மாதிரி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு, என் சனி இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு எவ்வளவு ஃப்ராக்சர் வேணா ஆகலாம்.
ஐயோ அம்மா, காலு காலு காலு. ஐயோ
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ, no no, I leave ya please.
ஐயோ, உமா இருக்கிற பிரியத்தினால தானே. ஐ காலு போச்சு, காலு போச்சு. நான் சொல்றது ஏன் என்ன போட்டு அடிக்கிற? இங்க பாரு, உன்னை விட செக்ஸியா இருக்கேன்னு உனக்கு பொறாமையா இருக்கா? இங்க பாரு பிரியா, எல்லாம் ஒரு தமாசு பிரியா. உமா இருக்கிற பிரியத்தினால தான் நான் இதெல்லாம் செய்யறேன்.
I'll kill you.
வேண்டாம் வேண்டாம் பிரியா. ஐயோ பேசாம நீ
இத பாரு, எண்ணி 3 மாசம் தான். 30,000 ரூபாய மொத்தமா வாங்கிக்க. 3 பேர் வருவோம், வெறுங்கை வீசிட்டு போவோம். சேட்டு வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிடு, இடத்த காலி பண்ணிடுறோம். சந்தேகமா இருந்தா சாயங்காலமா நான் டவுசர் செக் பண்ணிக்கிறேன்.
நைனே, அதெல்லாம் ஆவறதில்லை.
என்னடா ஆவறது இல்ல? என்ன ஆவறது இல்ல? அதிர்ஷ்டம் யாரையும் தேடி வர்றது இல்ல, உனக்கு கேட்டு வரைக்கும் வந்திருக்கு. இத மிஸ் பண்ண மவன வாழ்க்கை பூரா கஞ்சி தான், அப்புறம் காக்கி சட்டை தான். டே, அதான் மீறி சேட்டு வந்து கேட்டா எங்களை 3 பேரும் கையை காட்டி விட்டுரு, நீ எஸ்கேப் ஆயிக்க, உனக்கு 30,000 மிச்சம் தானே. என்னடா சொல்ற?
டேக்.
மண்டை மண்டை ஆட்டுறான், வெட்டிட்டுமா?
அடிச்சிருங்க.
நீ கொஞ்சம் இரு. டாடி, இந்த மேட்டர்ல இது வரைக்கும் 2 லட்சம் ரூபாய உள்ள இறக்கி இருக்கிறோம். இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டு இருக்குது. பொண்ணு கிண்ணு மிஸ் ஆச்சு, மவனை நீ கஞ்சி தாண்டி புடுறா.
சலோ சலோ
இதுக்கு முன்னால தாடி குர்க்கா வேற பாத்துருப்பான்னு நினைக்கிறேன். இந்தியெல்லாம் சரளமா பேசுறான்.
சலோ பிரதர்.
என்னங்க இந்த நம்ம பொண்ணு பிரியாவும் அந்த உயரமான பையனும் லவ்வோ என்னமோ பண்றாங்கன்னு பேசிக்கிறாங்க. இல்லைங்க, உங்க பொண்ணு பிரியாவும் அந்த ஹைட்டான பையனும் லவ் பண்றாங்கன்னு ஊருக்குள்ள பரவலா பேசிக்கிறாங்க. நானே பார்த்தனுங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, பார்த்ததுல டென்ஷன் ஆகிங்க மண்டை குழம்பி போய் யாருக்கிட்ட சொல்றதுன்னு புரியாம பாருங்க, உங்ககிட்டவே வளரிட்டேன்.
பிரியா, பிரியா.
மம்மி, என்ன மம்மி?
அவர் சொல்றதெல்லாம் உண்மையா?
என்ன சொன்னீங்க?
ஐயோ, நான் ஒண்ணும் சொல்லியே, நான் என்னம்மா சொன்னேன்?
யார் கூடயோ சேர்ந்து ஊர் சுத்திட்டு இருக்கியாமே.
ஓ, அதுவா? Thanks daddy. Mummy, நான் ஒருத்தரை, அவர் ரொம்ப நல்லவர் மம்மி.
என்ன சொன்ன? உனக்கு யார் மாப்பிள்ளையா வரணும், எப்பேற்பட்ட வாழ்க்கை அமையணும்னு டிசைட் பண்றவன் நான். எவ்வளவு பெரிய பெரிய இடத்துல இருந்தெல்லாம் சம்பந்தம் வருது, அதையே தட்டி கழிச்சிட்டு இருக்கேன். யாரோ தேர்ட் கிரேட் ஆளை லவ் பண்ணிட்டு வந்து நிக்கிறியே. இத பார், அப்படியே நீ காதலிச்சாலும் அந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
மம்மி, நீங்க நினைக்கிற மாதிரி அவர் ஒன்னும் தேர்ட் கிரேட் ஆள் இல்ல, பெரிய மல்டி மில்லியனர். அவர் உங்களுக்கு நல்லா தெரியும். அவர் காலையில ஜாகிங் போறதுக்கே 40 டாக்ஸோட போவாரு.
ஓ, அவரா? ஐயோ, அவர் பெரிய ஃபாரின் பார்ட்டிமா, கூட வர்ற நாயே ஃபாரின் நாயினா பாத்தீங்க.
Mister Shan from Singapore mummy. அன்னைக்கு கோயில கூட பாத்தீங்கல்ல, அவர்தான்.
The tall man.
அவரை உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமே, ஆளு அராப் ஷேக் மாதிரி நல்லா ஹைட்டா இருப்பாரு. ஆனா நம்ம சாதிச்சனம் தான்.
அவரை வர சொல்லுங்க, பேசணும்.
ஐயோ ஐயோ, அவர் எவ்வளவு பெரிய ஆளு. அவர் கூட வர நாய்களையும் ஏசி ரூம்ல படுக்க வச்சிருக்காரு. அவர் வந்து நம்மளை பாப்பாரா? நாம தான் அவர் போய் பார்க்கணும், அதுவும் அப்பாயின்மெண்ட் எல்லாம் வாங்கணும்.
அதைத்தான் ஏற்பாடு பண்ணுங்கன்னு.